ஹாய் சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், மேலும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க சார், இப்போ நமக்கு சேல்ஸுக்கு வந்துக்கிற சைட்டு வந்து மொத்தம் 10.5 ஏக்கரா, 10.5 ஏக்கரா நஞ்சை நிலம்.
செய்யாமல் இருப்பதில்லை. ஏனெனில் இயற்கையின் குணங்களான
ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு கிராமத்து வை உள்ளே வந்து அதுக்கப்புறம் மண் ரோடு சார். நம்மளுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு மண் ரோடு தான் இருக்கும்.
பகவத்கீதை முதல் 5.
அது கேட்டு தெரியுது பாருங்கள், அதுதான் நம்மளுக்கு என்ட்ரன்ஸு. ஃபுல்லாக பென்சின் போட்டிருக்கோம். நம்ம சைட்டில் ஃபுல்லாக பென்சின் போட்டிருக்கோம். நம்ம சைட்டில் 2 சர்வீஸ் சார், 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸு. ஒரே ஸ்கொயராக வரும் பாருங்கள். ஃபுல்லாக பென்சின் போட்டு வச்சுருக்கு. தென்னை மரம்லாம் இதில் தான் வரும். நம்மளுக்கு ஒரு 300 தென்னை மரம் இருக்கும் இதில். நான் தென்னை மரம் மட்டும் எத்தனை ஏக்கராண்ணா இருக்கு? என்னண்ணா புரியல
தென்னை மரம் மட்டும் எத்தனை ஏக்கரா இருக்குதுன்னாங்க.
sir. Sir sir sorry sir, தென்னை மரம் வந்து 200 மரம் சார் டோட்டலாக.
வரும் ஒரு 2 1.5 ஏக்கரா வரும்.
அந்த பென்சின் போட்டு வச்சுருக்குங்க. ஃபுல்லாக நம்ம சைட்டில் ஃபுல்லாக பென்சின் தான் இருக்கும். தென்னை மரம் மட்டும் 200 தென்னை மரம் இருக்குது சார்.
1.5 ஏக்கரா வரும் தென்னை மரம். இந்த தட்டாடு போனால் ஒன்று அது ஒரு அரை வரும். அந்த லாஸ்ட் அடிக்குதா ஒரு ஏக்கரா வரும்.
10 ஏக்கரா சார். இது நஞ்சனே சொல்ல முடியாது, கொஞ்சம் மாதிரி மேட்டு பகுதியாக இருக்கும் சார். ஒரு 5 ஏக்கரா மேட்டு பகுதி சார். பாருங்கள் கிணறு பாருங்கள் சார், கட்டின கிணறு, ஃபுல்லாக கட்டின கிணறு சார், பெரிய கிணறு. தண்ணி வெடிவே வெடியாதுங்க. 2 சர்வீஸு, 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸு, 2 கிணறு.
மொத்தம் 10.5 ஏக்கரா. இந்த பென்சின் போட்டு வச்சுருக்கு பாருங்கள், அப்படியே நம்ம சைட்டு ஃபுல்லாக.
ம். அதான் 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 அதான். ஆ, கரெக்டாக இருக்குது பாரு. அப்படியே நேராக போயிடுது. ஆனால் தண்ணிக்கு எந்த குறையும் கிடையாது. நான் இப்போ மொத்த போய் தண்ணி குறை கிடையாது, முட்டி
ஃபுல்லாக சைட்டுக்கு வந்து பைப் லைனு சார். மொத்தம் 2 சர்வீஸு.
முட்டி முட்டிக்கிறாங்க. ஆ, இன்னும் விட்டு விரும்பிக்கிறாங்க. இது கொஞ்சம் அருமையாக கேட்டு பாரு. அது போய் அது வந்து
மொத்தம் நம்மளுக்கு 2 சர்வீஸு.
இந்த பிட்டு நம்ம திரும்பி
நம்மளுக்கு அது ஒரு மேடு தெரியுது பாருங்கள், கம்பம் தெரியுது பாருங்கள் மேட்டு பக்கத்தில். அது ஒரு சர்வீஸு, அது ஒரு கிணறு சார், ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு.
ஓரம் போய் அப்படி போய் திரும்பி இதில் போயிடுச்சு. மறுபடியும் அதான் விட்டாங்க போயிட்டு மறுபடியும் நான் பாம்பு வாங்கி அவங்க இப்போ வாங்கிக்கிறாங்க.
நஞ்ச நிலம் சார். மொத்தம் 10.5 ஏக்கரா. இதனுடைய ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டின் விலை 15,000. நல்லா பயிர் வைக்கலாம் சார், பயிர் வைக்கலாம், ஒரு ஃபார்ம் லேண்ட் போடலாம். ஒரு நல்ல இடம் சார். இந்த இடம் வேணுன்றவங்க கீழே என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம்.